இந்த பாடலை பாருங்களேன். சுரை ஆழ அம்மி மிதப்ப வரையனைய யானைக்கு நீத்து முயலுக்கு நிலையென்ப கானக நாடன் சுனை. கானக நாடன் என்பவனுடைய ஆழமில்லாத ஒரு குளத்தில், சுனையில், பொய்கையில் சுரை கொடுக்க, சுரை கொடுக்கை வந்து ஆழ்ந்து போதான், மிதக்காமல் அமுங்கி போதான், அம்மி மிதக்குதான். வரை போன்ற, அதாவது யானை போன்ற, மலை போன்ற யானைக்கு வந்து யானையை முழுகி போயிடுதான். ஆனால் முயலுக்கு வந்து முழங்கால் அளவு தான் இருக்குதான், நிலையாக இருக்குதான். அப்படிப்பட்ட கானக நாடன் சுனைன்னு சொல்கிறார். இது இப்போ நமக்கு பார்க்கும்போது நகைச்சுவையாக இருக்கு இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அம்மி ஆழ, அம்மி அமிழ்ந்து போக, சுரை மிதப்ப, சுரை குடுக்க வந்து மிதந்து போக, யானைக்கு நிலையென்ப இல்லையா? யானைக்கு தான் கணக்கால் அளவு இருக்கும். ஆனால் முயலுக்கு முழுவதுமாக நீத்து முழுதும் அவிழ்ந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய கானக நாடன் துணைன்னு நம்ம மாற்றி பொருள் கொள்ளணும். எதை? மொழியை. மொழின்னா என்ன? வார்த்தை. அப்போ பல ஒரு அடிக்குள்ளே, ஒரே அடிக்குள்ளே இருக்கக்கூடிய வார்த்தைகளை மாற்றி பொருள் கொண்டோம்னா அது மொழி மாற்று பொருள்கோள் அப்படின்னு பேர். அதுக்கு சுண்ண மொழி மாற்றும் பொருள்கோள்னு இன்னொரு பேர் இருக்குது. சுண்ண மொழி மாற்று பொருள்கோள் அப்படின்னு கூட இதுக்கு வந்து இன்னொரு பேர் உண்டு அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரே அடிக்குள்ளே வார்த்தைகளை மாற்றி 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 பொருள் கொண்டோம்னா அது சொன்ன அடிமாற்று பொருள்கோள் அப்படின்னு பேர். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.